இந்த பிளேட் வந்து 350. இந்த மக்கு வந்துட்டு 350 இந்த மக்கும். இந்த பிளேட் வந்து 625. இந்த கட்டி மிளகு வந்து 685. முகம் பார்க்கும் கண்ணாடி 200 ரூபா. இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து 200 ரூபா. இந்த புட்டைக்கிற சட்டு.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர பாய். மறக்காதுங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா யாழ்ப்பாண சன்னதி கோயில் போடப்பட்டிருக்கும் மளிகை விற்பனை கடைக்கு வந்திருக்கு. இந்த கடையில் வந்து அனைத்து விதமான பொருட்களையும் குறைந்த விலை, சின்ன சின்ன விலையில் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு தேவையான தளபாட பொருட்கள், அதாவது பிளாஸ்டிக் ஐட்டங்கள், சில்வர் ஐட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. அது என்னென்ன பொருட்கள் எப்படிப்பட்ட விலையில் கொடுக்குறாங்க அனைத்துமே இந்த வீடியோ கூட பார்ப்போம். வாங்க வீடியோ உள்ளே போய் பார்ப்போம். இந்த கத்திரி வந்து 120 ரூபா தான் விற்கிறேன். இது 120 ரூபா. இந்த கத்திரி பெரிய கடையில் இருக்க இதெல்லாம் கூட வரும். இங்கே வந்து குறைத்த இந்த அதாவது சன்னதிக்கு வந்து சன்னதி கோயிலில் போட்டிருக்கிற மளிகை விற்பனை சாமான் இதெல்லாம் அனைத்துமே எல்லாமே 150, 200 ரூபா, 100 ரூபா இப்படிப்பட்ட விலையில இருந்து 60 ரூபாய்க்கு கூட இவங்க பொருட்கள் விற்கிறாங்க. அப்படிலாம் ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்குது. எக்கச்சக்கமான பொருட்களுக்கு ஒரு பெரிய கடல் அளவுக்கு தான் இந்த கடை இருக்குது. அவ்வளோ சிறப்பு கட்டை நிறைஞ்சு 2 3 கடை பெரிய இடத்தை பிடிச்சி அந்த சாமான் போட்டிங்க. அவ்வளோ இதெல்லாம் ஒரு பால் பாருங்க, இது மரம் இருக்க பால் தானே. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட சுத்தி அலுகள், நிறைய பொருட்கள் இருக்குது. டஸ்ட்பின் பக்கெட்டுகள், பிளாஸ்டிக் நிறைய ஐட்டங்கள் இருக்கிறவங்க. இது வந்துட்டு பேர் எனக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து இல்லை சின்ன சின்ன விலைலாம் கொடுக்குறாங்க. தேவையாத நீங்கள் நேர்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது குறைந்த காசுக்கு நிறைய பொருட்களை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். அப்படி குறைந்த விலை இருக்கிறது. எல்லாமே குறைந்த விலை தான் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இங்கே அதாவது சன்னதிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பூட்டு வகைகள் இந்த இதாங்க இதில் விலையை போட்டலாங்க, இது எவ்வளோ தெரியாது. இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்குது. அனைத்துமே குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்களே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை, வீட்டு சம்மந்தப்பட்ட பொருட்கள், கிச்சன் சம்மந்த பொருட்கள், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட உங்கள் வீட்டை அலங்காரிக்கப்படுத்த பொருட்கள், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் உங்களோட இவங்க போட்டு அனைத்துமே சிறிய விலையெல்லாம் கொடுக்குறாங்க. அது உங்கள் குழந்தைகளுக்கு உண்டியலுக்கு தேவைன்னா உண்டியலுக்கு இதை வந்து இது 100 ரூபாய் கொடுக்கலாம் போல இது உண்டியல். இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்குது. அனைத்துமே நீங்கள் குறைந்த விலையில் வந்து போட்டுக்கொள்ளலாம். ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. அதாவது இந்த கடை வந்து பெரிய கடல் அளவுக்கு தான் அவ்வளோ சாமான் குவிச்சு வச்சிருக்காங்க நேர்களே. பெற்றோர் இடத்தை பிடிச்சி அந்த சாமான் போட்டிங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு செழிப்பான முறையில் இருக்குது. அப்படி இருக்குது. அவங்க வீட்டு போத்தல் ஐட்டம் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள், நிறைய பொருட்கள் இவங்களுக்கு அனைத்துமே சின்ன சின்ன விலை, பெரிய விலையில் சிறிய விலையில் தான். அதான் நாங்கள் நேரம் சொன்ன மாதிரி குறைந்த காசுக்கு நிறைய பொருட்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இருக்கு தான் கடை இருக்கிறது. நேர்கள் தேவையாக இருந்தால் சன்னதிக்கு வந்தீங்கன்னா சன்னதி கோவில் முடிய மட்டும்தான் இந்த கடை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கடை இருக்காது. ஆகையால் இப்போ முந்தி கொண்டு உங்களுக்கு தேவையான வீட்டு சம்மந்தப்பட்ட அனைத்து வித இந்த பாக்ஸ் ஐட்டங்கள் இப்படி ஏகப்பட்ட பொருட்களை நீங்கள் குறைந்த விலை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சார் நீங்கள் தேடினாலும் கிடைக்காத அளவுக்கு இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. ஒரு முக்கியமான பொருட்கள் தேவைப்படும், அது இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அப்படி தான் இங்கே அனைத்து விதமான பொருட்களையும் ஒரு சின்ன சின்ன விலையெல்லாம் கொடுக்கலாம். நேருக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏகப்பட்ட பொருட்கள் கிச்சன் சம்மந்தப்பட்ட தாச்சி, அதாவது தாச்சிகள், சட்டிகள், பானைகள், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்கிறது. எல்லாத்தையும் உங்களுக்கு தேவையான வந்து டஸ்ட்பின் பக்கெட்டுகள், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கிறது. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டங்கள், நிறைய பலவிதமான பொருட்களும் அங்கே இருக்குது. அனைத்துமே சின்ன விலையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி இந்த புட்டை வைக்கிறோம், இது புட்டை வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு பானைகள், தாச்சிகள், இப்படி சில்வர் ஐட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட வரைட்டியான பொருட்கள் இவங்க இருக்கிறது. தேவையான நேர்கள் வந்து சன்னதிக்கு வந்தீங்கன்னா இதை பெற்றுக்கொள்ளலாம்.
சன்னதி பெரிய கடல் அளவு, பெரிய கடல் அளவு தான் இருக்குது. அவ்வளோ சாமானத்தை குமிச்சு போட்டிருக்காங்க. அவ்வளோ சாமான் கிடக்குது. அவங்களோட நிறைய சில்வர் ஐட்டங்களோ பிளாஸ்டிக் ஐட்டங்களோ இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான பொருட்கள் இவங்க இருக்குது. இதில் ஒவ்வொரு விலையில் போட்டிருக்காங்க. நீங்களே சில இதுல சில விலையை போட்டிருக்காங்க, சில இதுகளுக்கு விலையை போடலை. அந்த பானைக்கெல்லாம் வந்து இது 4220 250 இப்படிப்பட்ட ஒரு விலையில் சில, ஏன்னா பெரிய பெரிய பொருட்கள் இருக்குது, சிறிய பொருட்கள் இருக்குது. அதே இந்த தோசை, இதே தோசை அரைக்கிறது போல இருக்குது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்குது. தேவையான நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னு சொன்ன நேர்களை வந்து பெற்றுக்கொள்ள. சிறிய சாட்சி, ஆப்பத்தாச்சி, பெரிய சாட்சி, சிறிய சாட்சி, சிறிய சிறிய சாட்சி, இப்படிப்பட்ட ஏகப்பட்ட இதுகளாம் இங்கே இருக்கிறது. அனைத்துமே குறைந்த விலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிறிய சிறிய விலையில இருக்குது. தேவையான நீங்கள் வந்தீங்கன்னா நேர்களை அனைத்தையுமே சின்ன சின்ன விலையில பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இவங்க போட்டிருக்காங்க. பெரிய ஒரு இதோட சுற்றியை பிடிச்சி ஒரு இடத்தை பிடிச்சி தான் போட்டிருக்கிறாங்க நேர்களே. உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படித்தான் இங்கே சாமான்கள் போட்டு அப்படி தான் கொஞ்சம் அதே மக்க ஐட்டங்கள், சின்ன சில்வர் ஜொக்கு ஐட்டங்கள், இப்படியெல்லாம் நிறைய கிளாஸ் ஐட்டம், இப்படி ஏகப்பட்ட பொருட்களையும் போட்டு ஒவ்வொரு டிசைன் டிசைன் ஒவ்வொரு விதவிதமான ஜொக்குகள் மக்கள் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட இதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. நேர்களை நீங்களும் வந்தீங்கன்னா இவங்களது அனைத்தையுமே தேவையானதை நீங்கள் புறக்கி எடுக்கலாம். என்ன சொல்ல இவங்க உங்களுக்கு தேவையானதை ஒரு பக்கெட்டில் போட்டு எடுத்து கொண்டு போகலாம். 350 இப்படி ஒவ்வொரு விலையில கொடுக்குறாங்க. 350, 250, 150 ஒவ்வொரு விலைகளுக்கு இந்த மக்கள்லாம் கொடுக்குறாங்க. தேவையான நீங்கள் இந்த வந்தீங்கன்னு சொன்ன நேர்களை அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். கிளாஸ் ஐட்டங்களுக்கு கிளாஸ், ஐஸ்கிரீம் குடிக்கிற கிளாஸ் இருக்குது. இதே மாதிரி சோடா குடிக்கிற கிளாஸ், இப்படி ஏகப்பட்ட கிளாஸ் வகைகள் இவங்க இருக்குது. அனைத்தையுமே சின்ன விலையெல்லாம் கொடுக்கும், ஒவ்வொரு விலையில கொடுக்கலாம். இது என்ன போட்டிருக்கா விலை, இப்படி இப்படி விலையில் ஒவ்வொரு விலைகளுக்கு சின்ன இதை விட குறைஞ்ச விலையெல்லாம் போட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி 150 ரூபா, 200 ரூபா, இப்படி இப்படி ஒவ்வொரு விலையில 250 ரூபா, 300 ரூபா, இப்படி ஒவ்வொரு விலைகளுக்கும் ஒரு பொருட்கள் படுகிறது. 240 இப்படிப்பட்ட விலையெல்லாம் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அனைத்தையுமே குறைந்த விலைகளை நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எங்கே பார்த்தாலும் எது அதற்கிற இதற்கான ஒரே குழப்பமாக இருக்கீங்க. ஏன்னா அப்படி பொருட்கள் அதே மாதிரி அந்த திருவிழா இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நிறைய நிறைய பொருட்கள் இவங்க போட்டு எது நீங்கள் எதை எடுக்கணும் உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்கீங்க. ஏன்னு சொன்னால் அப்படி பொருட்கள் தான் இங்கே நிறைஞ்சு கிடக்கிறது. அனைத்துவே சின்ன விலை பெரிய விலைன்னு இல்லை, ஒவ்வொரு விலையிலும் போட்டிருக்காங்க. நேர்கள் உங்களுக்கு தேவையான ஏன்னு சொன்னால் தேடினா கிடைக்காது, தேடி தேடி வந்து இங்கே எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் சில சாமான்களை உங்களுக்கு தேடி பார்ப்பீங்க எங்கேயும் கிடையாது. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா அந்த சாமான் இங்கே இருக்கலாம். ஏன்னா அப்படி தான் இங்கே நிறைய இருக்கும். உங்களுக்கு கிச்சன் சம்மந்தப்பட்டதோ இல்லை உங்களுக்கு அனைத்து விதமான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், மற்ற சில்வர் ஐட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட பொருட்களை இவங்களுக்கு அனைத்து விதமான பொருட்களை இவங்களுக்கு தேவையான நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ள நேர்களை வந்தீங்கன்னு சொன்னால் அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நல்ல திருவிழா முடிய மட்டும் தான் அந்த சாமான் கிடக்குது. அதுக்கு பிறகு இவங்க முதல்ல வேற எங்கே பேத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி ஆக நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து போயிட்டே உடனடியாக போய் அங்கே பெற்றுக்கொள்ள. இந்த முகம்பா கண்ணில் 200 ரூபா தான் கொடுக்குறாங்க. அதாவது 200 ரூபா ஒவ்வொரு டிசைன் நிறைய டிசைன் இருக்குது. 200 ரூபா கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பொருட்கள் இவங்க இருக்குது. அனைத்துமே சின்ன சின்ன விலைகள் இருக்குது. நேர்களே நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
நான் ஏற்கனவே சன்னதியில் ஒரு வீடியோ நான் நேராக பார்த்துட்டு வீடியோ போட்டு நேராக பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இது மட்டும் இல்லை நேயர்களே, இப்படி இப்படி நிறைய வீடியோகளை நான் போட்டுக்கொண்டே இருப்பேன். நேயர்களே எனக்கு சப்போர்ட் தாங்க. எங்கெங்கே என்னென்ன பொருட்கள் என்னென்ன குறைஞ்சிருக்கு அனைத்தையுமே எங்கே இருந்தாலும் சரி உடனடியாக போய் அங்கே வீடியோ எடுத்து நேயர்கள் உங்களுக்கு நான் காண்பேன். ஏன் சார் நிறைய நேர்களுக்கு சில நேர்களுக்கு சில சாமான்கள் தேவைப்படும், அது எங்கே இருக்கா நீங்கள் குழப்பீங்க. அதே மாதிரி என்னோட யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே என்னென்ன விலை என்ன குறையில போடுங்க என்னென்ன குறைஞ்ச விலை போடுங்க அதை அனைத்தையும் உங்களுக்கு உடனடியாக போய் அவங்க வீடியோ எடுத்து நேர்கள் உங்களுக்கு காமிப்பேன். அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, மறக்க பார்த்தீங்கன்னா வீடியோ லைக்கையும் போட்டுருங்க. இல்லை உங்களுக்கு கருத்துக்களை தெரியுங்க, என்ன நாங்கள் இதில் பிழைகள் இருந்தால் கூட நீங்கள் கருத்தை தெரியுங்க, அதுக்கு நான் திருத்திக் கொள்கிறேன். இல்லை உங்களுக்கு அது என்ன உங்களுக்கு தேவையான அதுக்குரிய இது நான் ஏற்பாடு செய்வேன். நேர்களே மறக்காமல் இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக்கையும் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நிறைய.